கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி உங்கள் இருதய விருப்பங்களை எல்லாம் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழச் செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் அதன் 22ஆம் வசனம். மூடனை உரலில் போட்டு உலக்கையினால் நொய்யோடே நொய்யாக குத்தினாலும் அவனுடைய மூடத்தனம் அவனை விட்டு நீங்காது. பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு நபர் மூடனாக முட்டாள்தனமாக இருப்பான் அப்படின்னா அவனை உலக்கையில் போட்டு, அந்த உரல்ல போட்டு உலக்கை எடுத்து அவனை வந்து நொய்யோடு நொய்யாக நம்ம குத்தி எடுத்தாலும் அவனுக்குள்ளே இருக்கிற மூடத்தனத்தை அவனை விட்டு பிரிக்கவே முடியாதான். அது நீங்கள் அந்த அந்த நொய் ஒரு கோதுமையோ ஒரு அரிசியோ எடுத்து நீங்கள் இடிச்சிங்க அப்படின்னா அது எவ்வளோ ஃபைன் பார்ட்ஸாக வந்து பிரியும் இல்லைங்களா? அத்தனை பார்ட்ஸ்லேயும் அவன் மூடத்தனம் அவனுக்குள்ளவே கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அவனை விட்டு அந்த குவாலிட்டியை நீங்கள் பிரித்து வெளியே எடுக்கவே முடியாது. மூடத்தனம் என்கிறதான அந்த சுபாவம் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டரை அவனை விட்டு நீங்கள் பிரித்து எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வேதம் இங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. யாரை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த மூடத்தனம்னா என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு முதல்ல அதை பார்த்துடலாம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா அந்த மூடன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே வசனம் இருக்கு பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். பாருங்க, இந்த மூடத்தனம்னா என்னன்றதை உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். மூடத்தனம்னா என்ன அப்படின்னா போதகத்தை அசட்டை பண்ணுவது, ஞானத்தை அசட்டை பண்ணுவது, அதை தான் மூடத்தனம். ரெண்டாவது, இந்த மூடத்தனம்ல என்ன கலந்துருக்கும் அப்படின்னா மூர்க்கத்தனம் கலந்துருக்கும். எதுக்கு எடுத்தாலும் அப்படியே கோவப்பட்டு சண்டை போடுகிற சுபாவம் அவங்களுக்கு இருக்கும். ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் யார் தெரியுமா, என்னை பற்றி தெரியுமா ஆவுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு தன்னை ஒரு பெரிய நபராக காண்பித்து கொள்ள அவங்க முயற்சி செய்வாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உணர்வில்லாமல் ஆயிட்டு இருப்பாங்க, சென்ஸ்லெஸ்ஸாக மாறிட்டு இருப்பாங்க. தப்பு செஞ்சிருப்பாங்க, அந்த தப்பு அவங்க தான் காரணன்ற குற்ற உணர்வே அவங்களுக்கு வராது. அப்படின்னா பெரிய தப்பு செஞ்சுட்டேன், ஒரு உலகத்தை யாரும் செய்யாதே செஞ்சுட்டேன்ற மாதிரி ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் அவங்க இருப்பாங்க பாருங்களேன். இந்த மாதிரி தன்மைக்கு இவங்க மாற்றப்படுவதற்கான ரீசன் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போயிட்டாங்க, ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணிட்டாங்க. எது ஞானம், எது போதகம், எது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னா, கர்த்தர் நம்ம கைகளில் கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் தான் அந்த ஞானம். ஞானம் என்று சொல்லுவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கும். அந்த இயேசு கிறிஸ்துதான வார்த்தை, அப்போ இந்த பரிசுத்த வேதாகமத்தையும் அது குறிக்கும். சரிங்களா? அப்போது இந்த பரிசுத்த வேத எழுத்துக்களுக்கு கீழ்ப்படிய ஒருவன் தீர்மானம் பண்ணி கர்த்தருக்கு பயந்து எல்லா தீமைகளையும் விட்டு விலகி இந்த வேதத்தோடு கூட ஒருத்தர் வாழறான் பார்த்தீங்களா, இந்த வேதத்தின்படி நடந்து கொள்ள முயற்சி செய்து ஒரு வாழ்க்கையை வாழறான் பார்த்தீங்களா, அதுதான் ஞானம் உள்ள வாழ்க்கை, கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை. மாறாக பைபிளெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுவாங்க? Long long ago once upon a time நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க, எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி அது வந்து அவுடேட்டட், அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சிலர் சொல்லுவீர்களானா, சிலர் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? அப்படி சொல்லுகிறவர்கள் தான் மூடர்களாக மாறுகிறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? இந்த ஞானத்தையும் இந்த போதகத்தையும் அசட்டை பண்ணிட்டாங்க. பைபிள் அவுடேட்டட் கிடையாதுங்க. பைபிளில் ஃப்யூச்சர் இருக்குது, பைபிளில் நம்முடைய ப்ரெசன்ட் இருக்குது, நம்முடைய பாஸ்ட் இருக்குது. அதாவது இது அவுடேட்டட்னு சொல்லுகிறவன் தான் யார் அப்படின்னா முட்டாள். இது அவுடேட்டட்னு சொல்லுகிறவன் தான் யார் அப்படின்னா மூடன். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறான். சிலரை பார்த்தீங்கன்னா சபையிலேருந்து உங்களுக்கான வார்த்தை கடந்து வரும், ஒரு பிரசங்கத்தை கேட்கும்பொழுது உங்களுக்கான வார்த்தை கடந்து வரும். கர்த்தர் சொல்லுவார், நீ இன்னென்ன காரியங்களை செய், நான் உன் வாழ்க்கையில் இந்த கிரியைகளை செய்ய போகிறேன் அப்படின்னு. அவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் யார் செய்வான், ஏதாவது செய்கிற மாதிரி சொல்கிறாங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிரசங்கத்தையும் அந்த வார்த்தையும் அசட்டை பண்ணுவாங்க பாருங்களேன். அப்படிப்பட்ட நபரை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவங்க மூடர் அப்படின்னு சொல்லி. அப்போது எந்த நபர் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை விட்டு வெளியே வராங்களோ பாருங்க, இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம கீழ்ப்படியணும். முழு பைபிள் தான். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஐயோ ஒன்று கீழ்ப்படிஞ்சா ஒன்றுக்கு கீழ்ப்படியாமல் போயிடுறோமே, ஃபுல் பைபிளுக்கு எப்படி நாங்கள் கீழ்ப்படிகிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது ஒரு நாளில் நடக்கிற விஷயம் இல்லை, இது ஒவ்வொரு நிமிஷமும் நடக்கிற விஷயம். அதாவது நீங்கள் இந்த வேதத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய துணையோடு நீங்கள் வாசித்து கொண்டே இருக்கணும். இந்த வேத எழுத்துக்கள் உங்கள் இருதயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பதிஞ்சு கொண்டே இருக்கும். இப்போது நீங்கள் ஒவ்வொரு உங்கள் வாழ்க்கையின் அன்றாட கிரியைகள் செய்யும் போதும் இந்த வேத எழுத்துக்களில் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டிய தருணங்கள் வரும்பொழுது உங்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இந்த வேத எழுத்துக்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். அவர் சொல்லுவார், வசனம் இப்படி இருக்குது, இந்த காரியத்துக்கு நீ கீழ்ப்படி, வசனம் இப்படி இருக்குது, இந்த காரியத்தை விட்டு நீ விலகு, வசனம் இப்படி இருக்குது, ஸோ இந்த காரியத்தை நீ செய்து முடி. இப்படி ஒன்னொன்னுத்தையும் உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஓ பைபிள் அது இருக்கா, அப்போ அதை நான் செய்யணும், அந்த மனநிலையோடு கூட அதை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். பைபிள் அப்படி இருக்குது, அப்போ அதை நான் செய்யக்கூடாது, அந்த மனநிலையோடு நீங்கள் என்ன பண்ணணும், பைபிள் வேண்டான்னு சொல்கிறத விளக்கவும் பைபிள் வேண்டும்னு சொல்கிறத செய்யவும் கூடிய பழக்கம் உங்களுக்கு வரணும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்குள்ளே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா ஐயோ அவர் கர்த்தர், அவர் பெரியவர், அவர் அடிச்சிருவார், கண்ணை குத்திடுவார் சாமி அப்படின்னு சொல்லி பயந்துருக்கிறதா இல்லை. கர்த்தருக்கு பயப்படுறதா என்னென்னா தீமையை விட்டு விலகுவது. ஐயோ அப்பாவுக்கு இது பிடிக்காது, நான் வந்து இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், அந்த தீமையை விட்டு விலகுவது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எப்போ ஒருத்தன் தீமையை விட்டு விலகுவான்? பைபிள் தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும், பாரு இது தீமை, இதை செய்யாத, மற்றவங்க பொருளை எடுத்துக்கொள்ளாத, நீ பொய் சொல்லாத, நீ வந்து தப்பான எண்ணங்களை உன் இருதயத்தில் கொண்டிராத, மற்றவங்களை மன்னிச்சிடு, கசப்பு உனக்கு வேண்டாம், இதெல்லாம் தீமை நமக்கு சொல்லிக் கொடுக்கறது எதுங்க? இந்த பரிசுத்த வேதாகமம். அப்போது இதுக்கு கீழ்ப்படுகிற ஒரு பழக்கமுள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்வோமானால் அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அதுதான் ஞானத்தையும் போதகத்தையும் ஏற்றுக்கொள்வது. அப்படி நீங்க இருப்பீங்க அப்படின்னா இந்த மூடனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? அவனை உரல்ல போட்டு உலக்கையில நொய்யோடு நொய்யா குத்துனாலும் அந்த நொய் எவ்வளோ ஃபைன் பவுடராக மாறினாலும் அந்த பவுடருடைய ஒவ்வொரு சின்ன சின்ன அணு இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட அவனுடைய மூடத்தனம் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு ஞானவானை எடுத்து அதே போல் குத்தி எடுத்தாலும் அவனுடைய ஒவ்வொரு ஃபைன் பார்ட்டிகல்ஸ்லையும் என்ன இருக்கும் தெரியுங்களா? ஞானம் கலந்துருக்கும். அவனுடைய ஒவ்வொரு பிஹேவியர்லையும் அந்த ஞானத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு பேச்சிலையும் ஞானமாய் அவங்க செயல்படுறதை நீங்கள் பார்க்க முடியும். அவங்க நடக்கை முழுக்க ஞானமாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்போ இன்றைக்கு எதை தெரிந்து கொள்ள போகிறோம்? நம்மளுடைய சுபாவமே ஞானமாய் மாறி அந்த ஞானத்தோடு நம்ம எல்லா காரியங்களையும் செய்ய போகிறோமா? இல்லை, மூடத்தனத்தை தெரிந்து கொண்டு மூர்க்கத்தனத்தை தெரிந்து கொண்டு உணர்வில்லாத ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறோமா? இன்றைக்கு ஆப்ஷனை கர்த்தர் நம்மகிட்டே வைக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்களேன். அதாவது சிலர் வந்து பைபிள் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய ரெடியாக இருப்பாங்க, சில வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய ரெடியாக இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க வேர்ட்ஸ்க்கு கீழ்ப்படிவாங்க. சில வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கிற ஒரு தவறான காரியமாக இருக்கும். நிறைய நான் சொல்லியிருக்கேன், பொய்யெல்லாம் சொல்லாமல் இந்த காலத்தில் வாழ முடியுமா, அதெல்லாம் சான்ஸே கிடையாதுப்பா அப்படின்னுவாங்க. இல்லை, அதெல்லாம் சான்ஸே கிடையாதுன்னா ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்க மாட்டார் இல்லைங்களா? அப்போ பாருங்க, அந்த மாதிரி சில காரியங்களை சொல்லுவாங்க. இதெல்லாம் இல்லாமல் இந்த காலத்தில் வாழ முடியாதுப்பா, இதெல்லாம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும், ப்ராக்டிக்கலாக யோசிங்க. ப்ராக்டிக்கலாக யோசிங்கன்ற விஷயம் வேதத்துக்கு ஒத்தே வராது. நம்ம ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வாழணும்னு நினச்சா வேதத்தின்படி வாழணும். அப்போ தான் அந்த ஞானம் நம்ம வாழ்க்கையில் விளங்கும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக வாழணும், ட்ரெண்டியாக வாழணும், இன்றைக்கி இருக்க மாடர்ன் வேர்ல்டுக்கு தகுந்த மாதிரி வாழணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம எங்கே கால் வைக்கணும் தெரியுங்களா? மூலத்தனத்தில் கால் வைக்கிறோம். அது நம்மளுடைய பிஹேவியர் அந்த அந்த இந்த உலகத்தை போலவே மாறிடும். நம்ம சுபாவங்கள், நம்ம நடந்து கொள்கிற விதம் உலகத்தை போலவே மாறிடும். நம்ம செய்கிறது தப்புன்ற உணர்வே வராது. இழக்க போகிறது எதை தெரியுங்களா? நித்திய ராஜ்யத்தை. உலகத்துலேயும் கேரக்டர் ஸ்பாயில் ஆகிடும், நித்திய ராஜ்யத்திலையும் நமக்கு இடம் இல்லாமல் போயிடும். அப்போ இன்றைக்கி நம்ம ஒன்றை தெரிந்து கொள்ளணும். இந்த ஞானத்தை தெரிந்து கொண்டு இந்த ஞானத்துக்கு பயந்து நம்ம இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து பொல்லாப்பை விட்டு விலகணும். போதகம் வரும்பொழுது, சபையிலேருந்து ஒரு வார்த்தை வருது, ஒரு பிரசங்கத்துலேருந்து ஒரு வார்த்தை வருதுன்னும் போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பழக்கம் உள்ளவர்களாக மாறணும். அப்போ நம்ம ஞானத்தை தெரிந்து கொள்கிறதுனால இந்த ஞானம் உள்ளவனை போட்டு புடச்சி எடுத்தாலும் அவனுடைய ஒவ்வொரு சுபாவத்திலையும் ஞானம் வெளிப்படும். மூடனை போல இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஃபைன் பார்ட்டிகல்ஸ்லையும் நான் முட்டாள்தனத்தை தாண்டா காட்டுவேன், நான் முட்டாள் தாண்டா அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நம்ம சுபாவமே நமக்குள்ள ஞானமாகிய தேவன் இருக்கிறார் என்கிறதை காட்டணும். இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதாக உங்க சுபாவம் இருக்கணும். பாருங்க, அதாவது ஞானத்தின் ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மேலே அமர்ந்திருந்தாராம், அதே போல் தங்கியிருந்தாராம். அதே போல உங்க மேலேயும் என் மேலேயும் கூட அந்த ஞானத்தின் ஆவியானவர் வந்து தங்கியிருக்கணும் அப்படின்னா இந்த வேதத்துக்கு நீங்க செவி கொடுப்பீங்க அப்படின்னா அந்த ஞானத்தின் ஆவியானவர் நம்ம மேலே தங்கியிருப்பார். நீங்க என்ன காரியங்களை செய்யுங்க, உங்க காரியங்கள் வாய்க்கும். நம்ம சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறோமே, அந்த கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இருக்கிற அந்த அதிகாரம் முழுக்க நீங்கள் வாசிக்கும் போது தெரியும், கர்த்தருக்கு பயந்து அவருடைய அந்த வேதத்துல தியானமா இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கிற இலையுதிராது இருக்கிற மரத்தை போல அவன் இருப்பான். பாருங்க, அப்ப நான் செய்யறதெல்லாம் வாய்க்கணும், நான் தொட்டதெல்லாம் தொடங்கணும் அப்படின்றீங்களா? அப்ப நம்ம ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? இந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு முழுமையாய் நான் கீழ்ப்படிவேன் என்கிற தீர்மானத்தை எடுத்து கீழ்ப்படிய ஸ்டார்ட் பண்ணணும். ஒருவேளை இந்த ஜேர்னி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஆரம்பத்தில் சில காரியங்களை தப்பு செஞ்சிடுவோம், விழுவோம், எழுவோம். ஆனால் அதுக்காக சோர்ந்து போகக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் அந்த விடாமுயற்சி நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கும் பொழுது கன்சிஸ்டண்ட்டாக நிலையாக இந்த முயற்சியை செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வரும். அப்போ நீங்கள் பார்ப்பீங்க, அந்த வசனங்களுக்கு எல்லாம் நீங்கள் கீழ்ப்படிந்திருப்பீங்க. நான் ஒரு மிஷினரி குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் தன்னுடைய அந்த வயதான நாட்களில் அந்த வேதத்தை எடுத்து வச்சு சின்சியராக புரட்டிட்டு இருந்தாராம். அப்போது அவரை குறித்து கேட்டாங்கன்னா, நீங்கள் ஏன் இந்த மாதிரி இதை புரட்டிட்டு இருக்கிறீங்க, எதையாவது பைபிளில் வச்சுட்டு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. அவர் சொன்னாரா, இல்லைப்பா, நான் வந்து என்னுடைய ஓட்டத்தை முடிக்க போகிறேன், ஏதாவது வார்த்தைக்கு இன்னும் நான் கீழ்ப்படியாமல் போயிட்டேனா, ஏதாவது வார்த்தைக்கு நான் தவறிட்டேனான்னு சொல்லி என் வேதத்தில் தேடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். பாருங்களேன், ஓட்டத்தை முடிக்கும் பொழுது இந்த மாதிரி ஜெயமாய் முடிக்கக்கூடிய அனுபவம் தான் மேன்மையான அனுபவமாக இருக்கும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்லையும் இந்த வார்த்தையை கொண்டு எங்களோட பேசியிருக்கீங்க. உங்கள் வேதத்தை நாங்கள் பற்றிக்கொள்ளணும்னு சொல்லி எங்களுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கீங்க. வார்த்தையை விட்டு விலகுகிற அனுபவம் எங்களை மூடத்தனத்திற்குள்ள நடத்தும் என்று சொல்லியிருக்கீங்க. ஆகையால் இதற்கு கீழ்ப்படிந்து அப்பா உமக்கு பயந்து வார்த்தையும் போதகத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையை எங்களுக்கு தந்து நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.